வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பதங்கராம் கட்டாமின், அதாவது மகாராஷ்டிராவை சேர்ந்த காங்கிரஸ்காரர், அமைச்சராக இருந்திருக்காரு. அவருடைய சிலை திறப்பு விழாவில் ராகுல் பேசிய பேச்சு இது வந்து மகாராஷ்டிராவுடைய கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு சரத்பவார், uthavtakre, குறிப்பாக uthavtakre அவர் தான் அந்த ஐடியா கொடுத்துருப்பாரு. இல்லைன்னா ராகுல் வந்து இப்படி நேற்று நம்ம வைரல் பேச்சுன்னா இன்றைக்கும் சரியான பேச்சு தான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏற்கனவே நம்ம சொன்னோம் மகாராஷ்டிராவில் ஊழல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி, இதையும் தாண்டி ஷிண்டே அடிமையாக இருக்கார், அஜித் பவார் அடிமையாக இருக்கார் modi அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பெரிய அளவுக்கு எடுபடுது. அதையும் தாண்டி மகாராஷ்டிராவுடைய மண் மண் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த வாசம் வாங்கல், அது மாதிரி இப்போ தமிழர்களுக்கு வந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு நம்ம எல்லாம் ஒன்றா கூடுறாங்கல்ல, அதுபோல் இன்றைக்கி சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலை உடைந்ததை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களால் ஜீரணிக்க முடியல. என்னங்க கொஞ்ச நாள் தான் ஆகுது, அது உடைஞ்சு விழுவுது, இப்படி ஒரு ஊழலா, அதாவது சிலையிலுமே ஊழலா அப்படிங்கிற நேரத்தில் இன்றைக்கி rahulgandhi அதையும் வந்து பேஸாக வச்சு பேசிய பேச்சு இன்றைக்கி modi க்கு ஒரு பெரிய ஒரு ப எப்படி சொல்கிறது, ஏற்கனவே பயம்தான், இதில் மறுபடியும் வந்து ஒரு பெரிய அதிர்ச்சி அளிச்சிருக்கு. தொடர்ந்து modi சொன்னது என்ன, ஐயா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ட்டார். அப்போ rahulgandhi என்ன கேட்குறாருன்னா, ஐயா மன்னிப்பு கேட்டிருக்கோம் அப்படின்னு இந்த ஒற்றை வரியில் நீங்கள் வந்து தப்பிச்சுக்க முடியாது. நீங்கள் பண்ண இந்த மோசமான காரியத்தில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நேரடியாக போய் மன்னிப்பு கேட்கணும். அதாவது என்னென்னா உங்களுக்கு மன்னிப்பே இல்லைங்கிறது தான். மற்றதில் ஊழல் பண்ணலாம். அதாவது இப்போ இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா அம்மா சிலையை வச்சு ஒரு வெண்கலை சிலை வைக்கிறாரு, டப்புன்னு உடஞ்சி போச்சுன்னா ஏங்க மற்ற மற்றதில் தான் ஊழல் பண்ணுறீங்க, அம்மாவோட சிலையில் ஊழல் பண்ணலாமான்னு கேட்பாங்களா இல்லையா? அதே மாதிரி திமுக கலைஞர் சிலையை வச்சுட்டு உடஞ்சி போச்சுன்னா, அப்படி தமிழகத்தின் ஐக்கானாக இருக்கக்கூடியவங்களை தாண்டி அவங்க கட்சிக்காவது உண்மையாக இருக்கணும். இன்றைக்கி modi அவர்கள் எதை வச்சு போ உள்ளே போகிறாரு? பால் தாக்கரே அவர்களின் கொள்கைகளுக்கு விரோதமாக சிவசேனா நடந்துக்குச்சுங்கிறார். நல்ல பாயிண்ட், நல்லா இங்கே புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரியும். modi தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, சிவசேனா ஒரு மோசமான கட்சி. இப்போ இங்கே வந்து எப்படி சொல்கிறது, தமிழ்நாட்டில் வந்து திமுக மோசமான கட்சி, அவங்க அப்பா ஒரு மோசமானவர், ஸ்டாலின் ஒரு மோசமானவர், இந்த கட்சியே மோசமானது அப்படின்னு தான் பிஜேபி பேசும். ஆனால் மகாராஷ்டிராவில் அப்படி பேச முடியாது. ஏன்னா இந்துத்துவா சித்தாங்க சித்தாந்தங்களின் அடையாளமாக கருதக்கூடிய சிவசேனா அப்படிங்கிறது, சாம்னா பத்திரிகைங்கிறது இந்துக்களுடைய ஏகோபித்த ஆதரவு பெற்ற ஒரு கட்சி. அந்த கட்சியோட நீங்கள் கூட்டணி போட்டு வளர்ந்துட்டீங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த சிவசேனாவே ஒரு மோசமான கட்சின்னு modi யாலையும் சொல்ல முடியாது, ஆர்எஸ்எஸ்லையும் சொல்ல முடியாது. அப்போ modi என்ன பண்ணுறாரு, பால் தாக்கரே ரொம்ப நல்லவர், ஆனால் உத்தவ் தான் கெட்டவர் அப்படிங்கிறார். அப்போ என்னென்னா மகாராஷ்டிரா, மகாராஷ்டிரா மண், மகாராஷ்டிரா உணர்வு, இதிலிருந்து உத்தவ் பின்வாங்குறாருன்னு சொல்ல வர்றார். ஆனால் எங்கே அடி வாங்கினார்னா, சத்ரபதி சிவாஜியோடைய சிலையே ஒழுங்காக கட்ட முடியாமல் அதில் பல கோடி ரூபாய் ஊழல் பண்ண modi நல்லவரா, இல்லை மண்ணின் மைந்தரான உத்தவ் நல்லவரான்னு கேட்டால் மக்கள் என்ன பதில் சொல்லுவாங்க? ஆயிரம் இருந்தாலும் நம்பாள்பா பர்பா வெளியாள்லேருந்து ஒருத்தர் வந்து கட்டினார் சிவாஜி இதை சிலையை, அவங்க ஊரில் மட்டும் குஜராத்தில் இருக்கவங்க சிலையை மட்டும் சூப்பராக கட்டுறாரு, நம்பாள்னா இழிச்ச வாயினா. இப்போ அப்படி தான் பேசுகிறாங்க அங்கே. இப்போ ரோட்டில் டீ கடை கீட்டு கடை ரிக்ஷா கிக்ஷா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் உயர்தட்டு எல்லாத்துலேயுமே ஒரு இமேஜ் என்னென்னா, இந்த கவர்மெண்ட் ஊழல் பண்ணிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத குறை இல்லை, பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இவ்வளவு மோசமாக பண்ணுறாங்கங்கிறது இந்த சிலையில் மாட்டிக்கிட்டாங்க. அவங்களுடைய போராத காலம் இந்த சிலை இடிஞ்சு விழுந்துச்சு. ஏன்னா modi யே மன்னிப்பு கேட்குறாரு. எப்போ modi மன்னிப்பு கேட்டிருக்காரு? இந்த பத்து வருஷத்தில் modi ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரா? அவராலேயே ஒன்றும் முடியல. இப்போ என்ன சிக்கல் வருது? நம்ம இதை பேசிகிட்டு இருக்க நேற்று பீகாருடைய தலைமைச் செயலக சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுது. பீகாரில் தலைமைச் செயலக சுற்றுச்சூழல் இடிஞ்சு விழுது. ஏற்கனவே ஒரு ஏழு பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்போ மக்கள் இவர்கள் எவ்வளவு மோசமாக ஆட்சி நடத்துகிறார்கள்ங்கிறதுக்கு இதுவே உதாரணம் அப்படிங்கிற டே டோனில் உத்தவ் பேசுகிறதுலேருந்து பெரிய அளவுக்கு பேசி இன்றைக்கி rahulgandhi வந்து நீ உங்களை மன்னிக்கவே முடியாதுன்ட்டார். எல்லாருக்கும் ஒரு மன்னிப்பு உண்டு, உங்களை மன்னிக்கவே முடியாதுங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இது வந்து அங்கே கூடிய வாக்காளர் மனசில் பெருசாக எடுபடும். என்னென்னா என்ன இருந்தால் அவங்களுடைய தலைவரை வந்து இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாங்களே, இவ்வளோ பெரிய சிலை வச்சு. இன்னொரு வீடியோ ஓடிட்டு இருக்குது, பட்டேல் சிலையை மட்டும் நீங்கள் அவ்வளோ தூரம் கட்டினீங்க, அவ்வளோ காசு கொடுத்து கட்டினீங்க, அப்போ பட்டேல்னா உங்களுக்கு பயம். அதே மாதிரி சவார்கர் சிலையை திறக்கும் போது இந்த மாதிரி உடஞ்சி விழுவுமா? இப்போ எல்லாம் மக்கள் அங்கே இருக்க மக்கள் கேட்ப, சத்ரபதி சிவாஜி வீரத்தின் அடையாளமான ஒரு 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 ஐக்கான அசிங்கப்படுத்திட்டீங்க. இப்போ என்ன, ஒரு அஞ்சு நாள் கழித்து அந்த சிற்பியை தலைமறைவாக இருந்தாலும் பிடிச்சாங்களாம். இப்போ கேட்குறவன் கேனையனாக இருந்தான்னு சொல்கிறாங்க. தான் இங்கே கேட்குறாங்க ஒருத்தர் கேள்வி, ஏங்க அதுக்கு ஆர்டர் கொடுத்தது நீங்கள், அந்த வெண்கல சிலைக்கு வெண்கலம் வாங்கி கொடுத்தது நீங்கள், செய்கு அதாவது கூலி மட்டும்தான் அந்த சிலை வடிவமைத்தவர் கொடுக்குறோம், சிலை வடிவமைத்தவரே வெண்கலம் வாங்குவாரா? கான்செப்டே தப்பாக பேசுகிறீங்களே. அப்போ பெரிய குற்றத்தை மறைக்க அந்த சிலை அந்த வடிவமைச்சவரை சிற்பியை போய் கைது பண்ணியிருக்கேன். சிற்பி இதுக்கு எப்படி பொறுப்பாவார்? இப்போ லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய தகவல் என்ன? இல்லைங்க சிற்பி சொன்னாருங்க இந்த வெண்கலத்தெல்லாம் பண்ணாதீங்கய்யா, ஊ கருப்படிச்சு போயிருன்னு சொன்னார், அதையும் மீறி பண்ணியிருக்காங்கன்னா யார் கொடுத்த தைரியம்? அப்போ என்ன நினச்சிங்க, ஒம்பது மாதத்தில் உழுவாது. அவங்க என்ன கணக்கு போட்டிருக்காங்கன்னா, இது நடந்தது என்னன்னாங்க, ஒரு பெரிய புயல் அடிக்கும் போது உழுவுது. உங்களுக்கு தெரியும் புயல் அடிக்கும் போது விழுவுது அப்படின்னா, இப்போ கன்னியாகுமரியில் கடல் சீற்றம் நடக்குது, இப்போ கூட பெரிய வெள்ளம் வந்தது, தூத்துக்குடி எல்லாத்துலேயும் வெள்ளம் வந்தது. வான்புயர் வள்ளுவன் சிலையை வந்து கலைஞர் அவர்கள் வடிவமைச்சார், அது எதாவது இடிஞ்சு விழுந்துச்சா? இல்லை வள்ளுவர் கோட்டை எவ்வளோ நாளாக கலைஞர் அப்போ பண்ணார், ஏதாவது இடிஞ்சு விழுந்துச்சா? சில ஓமந்தூரார் இடிஞ்சு விழுந்துச்சா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டி விழுந்துச்சா? சொல்லிக்கிட்டே போகலாம், நம்ம நிறைய பேசலாம்.
அப்போ நீங்கள் திமுக திமுகவது பத்து ரூபா அடித்தா வேலை பார்க்குறாங்க. நீங்கள் பத்து ரூபா அடிக்கிறதும் இல்லாமல் வேலையும் பார்க்க மாட்டீங்களே. இப்போ என்ன வெளியில் மக்கள்கிட்ட பரவலாக பேச்சு, இன்றைக்கி rahulgandhi பேசிய பேச்சு என்ன? ஐயா ரா modi யை நான் மன்னிக்க மாட்டேன், நேற்றே modi யை பற்றி சரியாக கலாச்சி விட்டேன், அவர் வந்து நாடாளுமன்றத்தில் க படுத்துட்டார், அவருக்கு ஒரு இளவும் தெரிய மாட்டேது, சும்மா கடவுள் கடவுள்னு சொல்லி ஊரை ஏமாற்றிட்டு இருக்காருங்க ரேஞ்சுக்கு பேசிட்டார். இப்போ அடுத்து என்ன கை வைக்கிறாரு? ஐயா modi அவர்கள் அமித்ஷா அவர்கள் யார், நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற பாணியில் அவர் அதானி அம்பானி வச்சு ஆட்சி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு மாஃபியா கூட்டம், அவ்வளோதான், வேறு என்ன நம்ம பண்ண முடியாது. இவர்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா நடைமுறையிலெல்லாம் விட்டுட்டு எம்எல்ஏ விலைக்கு வாங்கிறது, எம்பியை விலைக்கு வாங்குறதுன்னு சொல்லிட்டு இதே வேலையை அலைஞ்சிட்ருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ இருக்கக்கூடிய விஷயம் என்ன, ஏற்கனவே இவர்கள் வந்து எவ்வளோ முறைகேடில் ஈடுபட்டாங்கங்கிறது உலகத்துக்கே தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மகாராஷ்டிராவில் எப்படியாவது ஆட்சியை நடத்தணும், அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய எட்டப்பன்களை வைத்து குஜராத்திகள் ஆட்சி பண்ண போகிறாங்கிறது தான் வாதமே. அங்கே இருக்கக்கூடிய மனசில் என்ன இருந்தாலும் நீங்கள் மம்தா பானர்ஜி மோசம் மோசம்னா ஊரில் இருக்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் ஊர் பொண்ணு ஓகேப்பா, மகிமா மைத்தாவை நீங்கள் விசாரிப்பீங்க அப்படின்னு தானே கேட்பாங்க. அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் எனக்கு அந்த மொழி பிடிக்கும், அதாவது நம்ம இங்கே வந்தால் திருவள்ளுவரை பிடிக்கும், தமிழ் தான் என்னுடைய உயிர் மூச்சு. இங்கே மகாராஷ்டிராவில் போனால் சிவாஜின்னா எனக்கு ரொம்ப உயிர். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு போனாலும் அந்தந்த ஸ்டேட்டுக்கு மாதிரி பேசுவார். அதான் உன்னுடைய உண்மையோடைய டிஎன்ஏவே என்னன்னு தெரில. அதான் rahulgandhi கேட்குறாரு, இன்றைக்கி மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய டிஎன்ஏவோடையும் காங்கிரஸ் சம்மந்தப்பட்டது, எங்களை நீங்கள் புறக்கணிச்சுட்டு இந்த நாங்களும் மண்ணின் மைந்தர்கள் தான், மகாராஷ்டிராக்காரங்க தான், இதை என்னால் தாங்க முடியல. இப்போ நான் இன்றைக்கி திறந்து வச்ச சிலை எழுபது எண்பது வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கும், நீங்கள் வச்ச சிலை என்னாச்சு? அப்போ ஏற்கனவே மக்கள் மத்தியில் இருந்த அந்த சிவாஜி சிலை அப்படிங்கிற ஒன்றை மறந்தால் கூட அடிக்கடி ஒவ்வொரு தலைவரும் பேச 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 டெய்லி இருக்குது. இப்போ rahulgandhi பேசிட்டாரா, இதை பற்றி ஒரு பத்து நாள் டிபேட் நடக்கும், பாருங்கள் rahulgandhi இந்த மாதிரி பேசிட்டாருன்னு. அப்போ இதை வந்து கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு இந்தியா கூட்டணி விரும்புது. இந்தியா கூட்டணி நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. இந்த லடுக்கி பெகன் என்னென்னமோ திட்டம் எது வேணால் நீங்கள் போடுங்க, எல்லா திட்டத்திலும் கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற இமேஜை இன்றைக்கி கொண்டு வரத்துக்காக ஏற்கனவே uthavtakre, சரத்பவார், ராகுலும் பேசிட்டார். ஏற்கனவே மூட் ஆஃப் the nation இது இந்தியா டுடே கருத்து கணிப்பில் என்ன சொன்னாங்க, இன்னைக்கு ஷிண்டே நல்லா ஆட்சி பண்ணுறாரா இல்லையானா ஷிண்டே நல்லா ஆட்சி பண்ணுறாருன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஓவராலாக இந்த கவர்மெண்ட்டை பற்றி என்ன மதிப்பீடுன்னா நாற்பத்தெட்டு சதவீதமான மக்கள் சரியில்லை, இருபத்தி நாலு சதவீதமான மக்கள் தான் நன்று அப்படிங்கிறாங்க. அப்போ வெகுஜன மக்களின் எண்ணம் இந்த அரசாங்கத்துக்கு மாற்று ஒன்று வேணும்ன்ட்டு. இப்போ என்னென்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சி இருக்குது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டும் தேர்தலில் போட்டியிடும் போது எதுக்கு மேக்சிமம் சாதகமாக இருக்கும்னா எதிர்கட்சிக்கு தான் சாதகமாக இருக்கும்.
எதிர்கட்சியே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆளுங்கட்சி தான் சூப்பராகுதுனா தான் ஆளுங்கட்சி ஜெயிக்கும். ஆனால் பெரும்பாலான மாநிலங்கள், பெரும்பாலான இப்போ கூட பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து சென்ட்ரலில் இவ்வளோ பிஜேபி வலிமையாக இருக்கும்போது ஏன் பிஜேபி தோத்தது? மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. நீங்கள் என்ன தான் தேனாரும் பாலாடும் பண்ணிங்கன்னா கூட மக்கள் மாற்றத்தை விரும்புவாங்க. அப்போ மகாராஷ்டிரா மக்கள் வந்து uthavtakre முதலமைச்சராங்கன்னா அதை தட்டி பறிச்சுட்டு நீங்கள் கொல்லைப்புற வழியாக இன்றைக்கி ஷிண்டேவை ஆக்கிட்டீங்க. எவ்வளோ நாள் ஓடும்? இங்கே எடப்பாடி பழனிசாமி கதி தான். எலெக்ஷன் முடிட்டோம், ஷிண்டேவும் அஜித் பவார் அடிச்சுக்கிறத பாருங்கள், சொல்ல முடியாது. ஷிண்டே வந்து உத்தவிட்ட போயிடுவார். என்னால் இன்றைக்கி மகாராஷ்டிராவில் இவங்களுடைய கெட்ட நேரம் சிவாஜி சிலை உடைஞ்சது. இப்போ rahulgandhiயோடைய பேச்சு இருக்குல்ல, இப்போ modiயுடைய பேச்சு மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தையை போட்டு ராகுல் பேசுனதையும் போடுறாங்க. ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு மீட்டிங்கில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது என்னது? இது சரியா ஒரு மா ஒத்துக்குவீங்களா நீங்கள்? அப்போ ஏகப்பட்ட குற்றங்களை பண்ணவங்க மன்னிச்சுக்காங்க, தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ இங்கே திமுக கள்ளச்சாராயம் பண்ணுறது, ஆமாங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க மன்னிச்சுக்கோங்க, இனிமேல் இந்த தப்பு நடக்காது அப்படின்னு ஸ்டாலின் சொன்னால் ஒத்துக்குவீங்களா? என்னங்க இது கான்செப்டே தப்பாக இருக்குதே. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இதில் பலவே பலவிதமான குளறுபடிகள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நிதின் கட்கரி அவர் ஒன்று சொல்கிறாரு, அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் இருக்க கவர்மெண்ட் ஒன்று சொல்லுது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னால் எதை நம்புறது? மக்கள் யோசிப்பாங்களா யோசிப்பாங்களா? நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சொல்கிறது நம்புறதா, இல்லை பிட்னாவி சொல்கிறது நம்புறதா, இல்லை வந்து eknathshindae சொல்கிறது நம்புறதா? உண்மையிலேயே சிலை உடைஞ்சதுக்கு யார் தான் காரணம்? இது வரைக்கும் இல்லை. இதே வேறு யாராவது பண்ணி, இல்லை வந்து uthavtakre ஏற்கனவே பண்ண ஒரு சிலை உடைஞ்சிருந்துன்னா விசாரணை கமிஷன் வைக்கிறது, ஐயோ uthavtakre ஒரு துரோகி சொல்லியிருப்பாங்களா, சொல்லியிருக்க மாட்டாங்களா? இப்போ இவங்களுக்கு ஒன்றா ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒன்றா ஒரு நியாயமா? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இவங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பிரச்சனை. நீங்கள் பார்த்தீங்களா, haryanaல விகேஷ் போகத் அவங்க போய் rahulgandhiயை சந்தித்து அவங்களுக்கு போய் வேட்பு கொடுக்க போகிறாங்க. எல்லாமே அதாவது என்ன சொல்லுவாங்க, நமக்கு நம்பிக்கை இல்லை. நேரம் நல்லா இருந்தால் எல்லாம் நல்லா இருக்கும் சார், நேரம் மட்டும் தப்பாக போச்சுன்னா எல்லாம் நாசமாக போகும். அந்த விஷயம் தான் இப்போ modiக்கு நடந்துட்டு இருக்குது. எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டார். ஏன்னா இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதுவும் சொல்ல முடியாது. மன்னிப்பு கேட்டீங்க, நான் என்ன கேட்குறேன், modi மன்னிப்பு கேட்டார், ஏன் ஷிண்டே இன்னும் மன்னிப்பு கேட்கல, ஏன் பிட்னாவிஸ் இன்னும் மன்னிப்பு கேட்கல? இதுக்கு யார் பொறுப்பு? அப்போ modi தான் பொறுப்புன்னா கடற்படை தளம் கட்டின அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் தப்புனா சென்ட்ரல் கவர்மெண்ட் தப்பை ஒத்துக்குச்சா? அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்குச்சுன்னா தரமில்லாத இந்த வெண்கலத்தை வாங்கியது யார்? இதில் எவ்வளோ ஊழல்? இதெல்லாம் கேட்கணும்ல. இப்போ வந்துடும். ஏன்னா இவங்க கெட்ட நேரம் பாருங்கள், க மகாராஷ்டிரா தேர்தல் எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுக்கிறாங்க. ஏன்னா நல்லா தெரிஞ்சு போச்சு அவுட் ஆயிருவோன்னு. ஆனால் இங்கே அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஊழல் ஒரு பெரிய விஷயமாக இருக்கும். ஏன்னா போன தடவை காங்கிரஸ் என்சிபி ஆட்சி நடக்கும்போது ஊழலை சொல்லி uthavtakre ஆட்சிக்கு வரல. காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் மலிஞ்சிருச்சுன்னா சொன்னாங்க, இல்லையே. இந்த ஆட்சி வேணால் மாற்றம் வேணும். பத்து ஊழலில் பதினோராவது ஊழல் தான், ஊழலை மட்டும் வச்சு சொல்லலை. அப்போ மக்கள் என்ன யோசிப்பாங்க, uthavtakre ஒரு வருஷம் ஆண்டாரே, அப்போ ஏதாவது ஊழல் குற்றச்சாட்டை பிஜேபி சொன்னிச்சா? சொல்லலையே. இன்னும் கூட உத்தவ் வந்து ஏமாற்றிட்டாரு, உத்தவ் லஞ்சம் வாங்கினாரு, உத்தவ் பையன் வீடு கட்டினாரு, ஏதாவது சொல்ல முடியுமா பிஜேபியில்? ஒன்றுமே சொல்ல முடியல. அவர் மேலே ஒரு வழக்குமே இல்லையே.
ஆனால் இங்கே வந்து ஷிண்டே மேலே ஏகப்பட்ட விஷயம் சொல்ல முடியும், பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இவர்கள் எந்தெந்த திட்டத்தில் எவ்வளோலாம் ஊழல் பண்ணாங்க, கடந்த காலத்தில் அந்த ஃப்ளட்டை எப்படி கையாண்டாங்க, இயற்கை பேரிடர்களை எப்படி கையாண்டாங்க. ஒன்று வேணாம், அந்த புல்லட் திட்டம் அகமதாபாத் டு மும்பை, அதுக்கு இவங்க முதல்ல போட்ட தொகை ஒரு லட்சம் கோடி, அதுக்கப்புறம் லேட்டானதுனால ஒன்றரை லட்சம் கோடி, இப்போ கடைசியாக ரெண்டு லட்சம் கோடி. இந்த ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா யார் காசுலேருந்து போகிறது? அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பட்ஜெட் போட்டாங்க. ஆந்திரா, தெலுங்கானா, ஆந்திரா நம்ம இவர் நிதிஷ் ரெண்டு பேருக்கு மட்டும் நிதி ஒதுக்குறீங்க, ஏன் வந்து மும்பைக்கு நிதி ஒதுக்க முடியல? ஏன்னா உங்ககிட்ட இருப்பு இல்லை. ரெண்டு பேரும் கூட்டணி கட்சி ஒதுக்கிட்டீங்க, ஷிண்டேலாம் ஒரு ஆளான்னு விட்டுட்டீங்க. இன்னமும் அஜித் பவார் ஒரு அமைச்சர் கேட்குற இன்னும் ஒரு கொடுக்க முடியல. இந்த எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி rahulgandhi மறுபடியும் வந்து இந்த சிவாஜி மேட்டரை பட்ட வச்சிட்டாரு. இவங்களுக்கு சனி ஆரம்பிச்சிருச்சும்பாங்களே, வெகுவாக ஆரம்பிச்சிடுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.